இன்று மே பதினேழு World Hypertension Day, உலக உயர் இரத்த அழுத்தம் நாள். இந்த நாளின் முக்கிய நோக்கம் உயர் இரத்த அழுத்தத்தின் ஆபத்துகள், தடுப்பு முறைகள் மற்றும் சிகிச்சை பற்றி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான். ஒருவருக்கு சராசரி அளவை விட அதிகமாக இரத்த அழுத்தம் தொண்ணூறு கீழ நூற்றி நாற்பது இருப்பதுதான் உயர் இரத்த அழுத்தம். பெரும்பாலும் எந்த வெளிப்படையான அறிகுறியும் இல்லாமல் இதயம், மூளை, சிறுநீரகம் மற்றும் பிற உறுப்புகளுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்துவதால் இது ஒரு சைலண்ட் கில்லர் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் சிறுநீரக செயலிழப்பு, மூளை பாதிப்பு மற்றும் இதய நோய்கள் உட்பட பல உடல்நல பிரச்சினைக்கும் வழிவகுக்கக்கூடியது. ஐந்து மணி நேரத்திற்கு குறைவான தூக்கம் உயர் இரத்த அழுத்த பிரச்சனையை உருவாக்கும். ஒருவரின் ஆரோக்கியம் காக்க இரவு ஏழு மணி நேரம் தூக்கம் அவசியம். அவரின் உடல் நலமே ஆரோக்கியமான தூக்கத்தில் தான் இருக்கிறது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சிறிய தூக்க குறைபாடு கூட அவர்களின் இரத்த அழுத்தத்தை அதிகரித்து தேவையற்ற மற்ற பெரிய நோய்களுக்கு வழிவகுக்கும் என்கிறார்கள் அமெரிக்க மருத்துவ பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள். குறிப்பாக பெண்களுக்கு ஏழு முதல் ஒன்பது மணி நேரம் தூக்கம் அவசியம் என்கிறார்கள். உலக அளவில் ஒன்று புள்ளி மூணு பில்லியன் பேர் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்கிறது உலக சுகாதார மையம். எனவே உங்கள் இரத்த அழுத்தத்தை துல்லியமாக அளவிடுங்கள், கட்டுப்படுத்துங்கள், நீண்ட காலம் வாழுங்கள் என்பதே இந்த ஆண்டு உலக உயர் இரத்த அழுத்த நாளின் theme. Measure your blood pressure accurately, control it and live longer. எனவே உங்கள் இரத்த அழுத்தத்தை சோதித்து வாழ்க்கை முறை மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உணவு, உடற்பயிற்சி மூலம், மருந்துகள் மூலம் கட்டுப்படுத்துங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள்.